வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு ஏற்கனவே என் தங்கச்சி vanakamungo sheela nellai sankar மாப்பிள்ளைக்கு, அப்புறம் மேரி அம்மாவுக்கு. நண்பர்களே, என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, இப்போ நான் வந்து என் தங்கச்சி ஷீலாவை நான் கண்டிப்பாக நான் திட்ட போகிறேன். யாரும் தவறாக நினைக்காதீங்க. ஷீலாம்மா அண்ணன் சொல்ல நினைக்காத, உனக்கு சத்தியமாக உனக்கு கூரே கிடையாது, கூறு இல்லை, ஒன்றும் இல்லை. இத்தனை வருஷம் கழிச்சு உனக்கு குழந்தை பிறந்திருக்கு, சந்தோஷப்பட்டான் அண்ணன் ஒரு வேதனையான விஷயத்த நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். மேரி அம்மாவை குழந்தைய தூக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஏன் அப்படி சொல்கிற? உனக்கு என்ன உரிமை இருக்குது? அவங்க வந்து உன்னை பெற்ற தாய், அந்த குழந்தைக்கு ஆச்சி, சரியா, பாட்டி. அவங்க வந்து இந்த குழந்தைய தூக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறிய. nellai sankar மாப்பிள்ளை தான் போய் கஷ்டப்பட்டு அவங்கள கூட்டு வந்து மேரியம்மா அந்த குழந்தைய பார்க்க விடுன்னு சொல்லி கூட்டு வந்து வீட்டுக்குள்ள விட்டுருக்காரு. நீ அந்த குழந்தைய தூக்கட்டும் உனக்கு என்ன பிரச்சனை? நீ பாட்டு சொல்கிற, என் ஆஸ்பத்திரியில் நான் பார்க்கல, ஆடு ஆடுன்னு போய் பார்க்க போயிட்ட, என்னை பார்க்க வரல, நீ எதுக்கு என் குழந்தைய பார்க்க வரேன்னு சொல்கிற. சரிதாம்மா, ஆடு மாடையே அன்பாக பார்க்குற அம்மா உன்னை எப்படி உன் குழந்தைய பார்க்காம இருப்பாங்களா? கண்டிப்பாக பார்ப்பாங்க. அவங்களுக்கும் அதுவும் ஒரு குழந்த மாதிரி, தெய்வம் மாதிரி ஆடு மாடு, அதையும் பார்க்கணும் இல்லையா? அதுவும் வாயிலா ஜீவனை யார் பார்ப்பா? அம்மா தான் பார்க்கணும், மேரியம்மா. அதனால் பார்க்க போயிட்டாங்க. சரி, இருந்தாலும் போனதெல்லாம் போட்டும் அவங்களுக்கும் இந்த பேத்தியை பார்க்கணும் ரொம்ப ஆசை இருக்கும். நீ வந்து அந்த குழந்தைய பார்க்க விட்டுருக்கலாம், அந்த குழந்தைய தூக்கத்துக்கு விட்டுருக்கலாம். அவங்க கையில் தான் ஒரு நூறுரூவா கொடுக்காங்க, அந்த காசை கூட நீ பிடுங்கி தூர எறிகிற மே தங்கம். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சீலாம்மா. அம்மாவை பார்க்க விடு, மேரியம்மாவை. ஏன்னு கேளு, குழந்தைய பெற்றாலும் குழந்தைய பெற்றதுக்கப்புறம் அந்த குழந்தையும் உன்னையும் பார்த்துக்கிறது வளர்க்கறதுக்கு வந்து அந்த அம்மாவால் மட்டும்தான் முடியும், மேரியம்மாவால் மட்டும். ஏன் சொல்கிறேன் கேளு, நீ குழந்தை பெற்றிருக்கலாம், பெற்றிருந்தாலும் அந்த குழந்தைய உன்னை எப்படி குளிப்பாட்டுன்னு தெரியுமா? அந்த குழந்தைக்கு எப்படி எண்ணெய் தேய்க்கணும், எப்படி மூக்கு எப்படி தடவி விடுவாங்க, சின்ன பிள்ளைகளுக்கு மூக்கு கை காலெல்லாம் இழுத்து விடுவாங்க, தடவி விடுவாங்க. அந்த கழுத்து பிளக்கிற வரைக்கும் உன்னோட தாய், அட நீ ஒரு தாய் ஆகிட்ட, ஆனால் உனக்கும் ஒரு தாய் இருக்காங்க. அந்த தாயோட அரவணைப்பு உனக்கும் தேவை, அந்த பிள்ளைக்கும் தேவை, அந்த பேத்திக்கும் அவங்களோட பேத்திக்கும். அதனால் குழந்தைய பார்க்க விடு. nellai sankar மாப்பிள்ளை தான் வந்து உன்னை பா அந்த அம்மா வந்து கூட்டு வந்து விட்டுருக்காருல, நீ இப்படிலாம் பண்ணலாமா தங்கம்? நீ இப்படிலாம் பண்ணாத சீலாம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அண்ணனுக்கு, சரியா? அதனால் மேரியம்மா பார்க்க விடு, சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. யார் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்க, சரியா? சீக்கிரமாக குழந்தைக்கு பேர் வைங்க. நான் சீக்கிரம் என் மரும பிள்ளைய நான் பார்க்க வரேன், சரியா? மாமே நான் அண்ணன் உன் அண்ணன் நான் வாரேன், சீக்கிரமாக வந்து குழந்தைக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவேன், ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடுவேன், சரியா? கொஞ்சம் வேலைகள் ஜாஸ்தியாக இருக்குது, கண்டிப்பாக வந்துடுறேன். குழந்தையும் உன்னையும் பார்த்துட்டு சந்தோஷமாக பார்த்துட்டு வாழ்த்திட்டு போகிறேன், சரியா?